Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய பேரோட ஃபேவரட்டான சேனலாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனலானது இருக்குது. நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள், கூறக்கூடிய அறிவுரைகள், மருத்துவ குறிப்புகள் இது எல்லாமே பல ஆண்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. என்னென்னா, இல்லறம் சார்ந்த விஷயங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் உண்டான பதில்களை யாரிடம் கேட்டு நாம் தெளிவு பெறுவது அப்படின்னுட்டு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பதிலை சொல்லக்கூடிய ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்கிறது. அந்த விதத்தில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய அந்த ஆண்மை சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான உணவு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது ஒன்னே போதும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்களுக்கு குறையாத ஆண்மை பலத்தை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் இது இருக்கும். என்னங்கிறத பார்ப்போம் வாங்க. முதல்ல ஆண்களினுடைய இந்த ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற ஹார்மோன் தான் காரணம். ஆண்களினுடைய இந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை எப்படியெல்லாம் அதிகரிப்பது அப்படிங்கிற விதையை ஆண்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாவே போதும், அவங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வை அடைஞ்சிடலாம். மெயினாக ஆண்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை அதிகரிக்கிறதுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் தான் மிக முக்கியம். அதில் நீங்கள் கவனத்தை செலுத்தி அதன் மூலமாக உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை அதிகரிப்பு செஞ்சுக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லும்போது நட்ஸ், அதாவது பருப்பு வகைகள், இதுதான் ஆண்களுக்கு இருக்கிற அந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை அதிகப்படுத்துகிற ஒரு அற்புதமான உணவு முறை. இந்த நட்ஸ் அப்படின்னு உடனே பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் நம்மளோட கண் பார்வைக்கு வரும். சில பேர் இந்த பேரை கேட்டாவே என்னங்க பாதாம்னு சொல்கிறீங்க, பிஸ்தாங்கிறீங்க, முந்திரிங்கிறீங்க, இதெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்குமா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பெரிய பெரிய லெவலில் யோசிக்கிறீங்க. ஒரு ரோட்டோரங்களில் ஒரு ஏழை பாட்டி படி வச்சு அளந்து போட்டுக்கிட்டு இருக்கிற வேர்க்கடலை, இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி மாதிரியே சத்துக்கள் நிறைந்த ஒரு நட்ஸாக இருக்கிறது வேர்க்கடலை, அதை சாப்பிடலாமே.
நீங்கள் பாதாமை தான் சாப்பிட்ணும், பிஸ்தாவை தான் சாப்பிட்ணும், முந்திரியை தான் சாப்பிட்ணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லையே. தினமும் ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலையை வேவித்து, வேக வைத்து, வறுத்து இல்லை, வேக வைத்து ஆண்கள் சாப்பிட்டாங்கன்னா அவ்வளவு நன்மைகள் இருக்கு. இந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக அதிகரிக்கும். நம்மள எத்தனை பேருக்கு தெரியும், ஒரு மலை நெல்லிக்காய் 3 ஆப்பிளுக்கு சமம், 6 ஆரஞ்சு பழத்துக்கு சமம்னு? ஒரு எளிமையா ஒரு மலை நெல்லிக்காவோட விலை 2 ரூபா அவ்வளோதான் இருக்கும். அதை ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ ஆப்பிள், 1 கிலோ ஆரஞ்சு சாப்பிட்ட சத்துகள் கிடைக்குது. இது ஒன்றாச்சா? ரெண்டாவது, ஆண்களுடைய டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு மிக ஒரு அற்புதமான பொருள்னா வாழைப்பழம், பனானா. இந்த வாழைப்பழத்து மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சத்து, இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கிற ஒரு உணவுப் பொருள்லாம் வாழைப்பழம் தான். அதுவும் ஆண்களுக்கு சொல்லுவாங்க, இன்னமும் கூட கிராமங்களில் சொல்கிறது உண்டு, பாலும் பழமும் கொண்டு போம்பாங்க முதலிரவுக்கு. பாலையும் பழத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க. எதுக்குன்னா அந்த பழம் சாப்பிட்டுட்டு பால் குடித்தாங்கன்னா இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி கிடைக்கும், உடனடி குளுக்கோஸ் மாதிரி. இப்போ உடம்புக்கு குளுக்கோஸ் போட்டால் எப்படி உடனடியாக ஒரு தெம்பு கிடைக்குது, உடனடியாக அதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஒரு உத்வேகம் கிடைக்குது. அதே தெம்பையும் அதே உத்வேகத்தையும் இந்த பாலை இந்த பழத்தை வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பசும்பால் குடித்தாங்கன்னா அதே தெம்பு, அதே உத்வேகம், அதே சக்தி கிடைக்கும். அதனால தான் பால் பழம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. தினம் ஒரு வாழைப்பழத்தை ஆண்கள் எடுத்துக்கலாம். எந்த வகையான பழம் வேண்டுமானாலும் வச்சுக்கலாம், இதுதான் அப்படின்னுட்டு இல்லை. செவ்வாழை பழம் இருக்குது, பூவாழை இருக்குது, தேன் வாழை, மொந்த வாழை, ரஸ்தாளி, நிறைய பல வகைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த பழம் விருப்பமோ அதில் தினம் ஒரு பழம் சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கோங்க. எந்த நேரத்தில் சாப்பிடலாம் அப்படின்னா, நாம் எப்பயுமே பழங்கள் சாப்பிட்றதுக்கு உகந்த நேரம் அப்படின்னா ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் காலையில் சாப்பாடு சாப்பிட்றீங்க, கூட ஒரு பழத்தை எடுத்துக்கலாம். சிறந்த ஒரு உணவாக இருக்கும். தினம் ஒரு வாழைப்பழம் ஆண்கள் சாப்பிட்றது டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை அபரிவிதமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். கீரைகள்னு பார்க்கும்போதுங்க முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பல வீடியோக்களில். பல பேர் முருங்கை செடியை வீட்டில் நட்டு வச்சிட்டீங்கன்னு நம்புகிறேன்.
ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும். இதுதான் என்னோட ஆசை. ஃபஸ்ட்டு விஷயம், முருங்கை மரம் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஒரு நல்ல திடமான வலுவான குச்சை எடுத்துகிட்டு போய் நட்டு வச்சு மேலே ஒரு சாணி பற்ற வச்சிங்கன்னா அழகாக துளிர் விட்டு வந்துடும். சரிங்களா? தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாம். நீங்கள் தரையில் வச்சு பாதுகாப்பு பண்ணி தண்ணி விட்டு வளர்க்கணும்லாம் இல்லை. நார்மலாக ஒரு தொட்டியில் வச்சு அப்பப்போ தண்ணி விட்டு வளர்த்திங்கனாவே அழகாக முருங்கை மரம் வந்துடும். எல்லா சீசன்லேயும் ஏதாவது ஒன்று இருக்கும். ஒரு சீசனில் காய் வரும், ஒரு சீசனில் பூ வரும், ஒரு சீசனில் இலை வரும். இலை எல்லா டைமுமே இருக்கும். இந்த முருங்கை மரத்தில் இருக்கிற அந்த கீரைகள் அபரிவிதமான இரும்பு சத்து கொண்டது. ஒரு கப் முருங்கைக்கீரை 3 கிலோ பேரிச்சைக்கு சமம். 3 கிலோ பேரிச்சம்பழத்துக்கு சமம் ஒரு கப் முருங்கைக்கீரை. அந்த அளவுக்கு இரும்பு சத்து கொண்டது. விட்டமின்ஸ் இருக்குது. எல்லா விதமான சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. இந்த முருங்கைக்கீரை வந்து ஆண்களினுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை வந்து அபரிவிதமாக இன்க்ரீஸ் பண்ணும். டெய்லி சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையில் இருக்கிற ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ரொம்ப எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுப்போக்கு உண்டாக்கிடும். ஆர்வ கோளாறுல சில பேர் ரொம்ப சாப்பிட்ருவாங்க, வயிற்றால போகுதுன்னு வருத்தப்படுவாங்க. எதுவுமே அளவோடு இருந்தால் நல்லது. அளவுக்கு மிஞ்சிட்டாதான் அமிர்தமும் நஞ்சாகும். இல்லைங்க எனக்கு கீரை மாதிரி வணக்கி அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் ஒரு டிப்ஸு நான் சொல்லித்தரேன். முருங்கை இலைகள்லாம் பறிச்சுட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க. நல்லா முருங்கைக்கீரையை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கை கீரை பொடி இருக்கு இல்லையா, இந்த பொடி அழகாக டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடியை செய்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி பல கோடிக்கணக்கில் லாபம் பார்த்துட்ருக்குறாங்க நிறைய பேர். நம்ம ஊர்லேயே நிறைய பேர். நாம் என்ன பண்ணுறோம், நார்மலாக நம்ம வீட்டில் வெறுமனே கிடைக்கிற அந்த முருங்கைக்கீரையை உருவி காய வச்சு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் பொரியல் பண்ணும்போதும் குழம்பு பண்ணும்போதும் அவியல் பண்ணும்போதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் கூட கிடையாது, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை பொடியை அந்த பொரியல்லையோ அவியல்லையோ குழம்புலையோ தூவி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. நீங்கள் முருங்கை கீரை ஒரு பவுல் சாப்பிட்டீங்கன்னா என்ன சத்து கிடைக்குதோ அது இந்த சூரணம், அதாவது முருங்கைக்கீரை காய வச்சு பொடி பண்ணி சூரணமாக்கிட்டீங்க இல்லையா, அதில் கிடைக்கும். எந்த ஒரு மூலிகையுமே காய வச்சு பொடி பண்ணி அதை யூஸ் பண்ணிங்கன்னா அதை பச்சையாக எடுக்கிறத விட 2 மடங்கு வீரியத்தோடு செயல்படும். அரை ஸ்பூன் தானே அப்படின்னு லேசாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப உதாசீனமாக நினச்சிக்காதீங்க. அதனுடைய சத்துக்களை உங்களால் சொல்லவே முடியாது. அவ்வளோ சத்துக்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அத்தனையுமே இந்த அரை ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடியில் இருக்குது. எல்லா உணவுகள்லையுமே சேர்க்கலாம். இதை பெண்களும் இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஏற்படுற இரத்தச்சோகை தீர்ந்து எலும்புகள் வலுப்பற்று உடல் நல்ல வலிமை பெறும். சில நேரங்களில் பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே உடல் வலிமை கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். ஒரு 30-35க்கு மேலே பெண்கள் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப டல்லாக மாறிடுவாங்க. அதுக்கு பலவிதமான காரணங்கள். பெண்களுடைய உடல் அமைப்பே அப்படிதான். அதை தவிர்க்கணும்னா இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றது ரொம்ப கை மேலே பலன் தரும், கை மேலே பலன் தரும். ஸோ இது ஒன்று. இன்னொன்று, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை வித்தின் 21 டேஸில் 21 நாட்களில் இந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலையும் அல்லது முருங்கைக்கீரை நீங்கள் வணக்கி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட எதுனாலும் ஓகே. ஒன்று இது, என்ன இது. நான் என்ன சொல்கிறேன்னா பொடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வணக்கி சாப்பிட்றது ஏன்னா குழந்தைகள்லாம் அந்த கீரையை சில குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தேங்காய், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்குனீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சிலர் பிடிக்காது, கீரைனாவே வேணாங்க அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பொடி பண்ணி நீங்கள் பொரியல், குழம்பு, அவியல் எல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா அவாய்ட் பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ சாப்பாட்லேயும் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கிது, அடிஷ்னலாக அந்த முருங்கைக்கீரை பொடியிலையும் எனர்ஜி கிடைக்கிது. ஸோ என்ன சொல்லுவாங்களே, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி உங்கள் பிள்ளைகள் ஆரோக்கியத்தோடு இருப்பதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு சீக்கிரட்டான டிப்ஸு. இதை நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினைக்க வேணாங்க. இதை நீங்கள் ஒரு 21 நாட்கள் முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டே வாங்க, எந்த அளவுக்கு பலன் கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆண்களுக்கு உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் அதிகமாகிறது. ஆக்சுவலாக ஆண்களுக்கு இந்த ஆண்மை அப்படிங்கிறது வெறும் இந்த உயிரணுக்களில் மட்டும் இல்லை, அவங்களோட ஆக்டிவ்னஸ்லேயே இருக்குது. நல்லா உற்சாகமாக வேலை செய்கிறது, சோம்பல் இல்லாமல் இருக்கிறது, நல்லா தூங்குறது, இது எல்லாமே ஒரு சிறந்த ஒரு ஆண்மைக்கான அழகு தான். இது எல்லாத்தையுமே இந்த முருங்கைக்கீரை பொடி இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கும். சரிங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. எப்படிங்க? பெண்களுக்கு தேவையான சகல விதமான சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரை பொடியில் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிடாதீங்க இந்த ஒரு டிப்ஸ். அடுத்தது முட்டை. இந்த முட்டையை பற்றி நான் நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதில் இப்போ சில பேர் இந்த நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிடணும், பிராய்லர் கோழி முட்டை சாப்பிடக்கூடாது அப்படிமா. நாட்டுக்கோழி முட்டை இப்போ நாட்டுக்கோழியே இல்லை, நம்ம ஊர் நம்ம கிராமத்தில் தான் இருக்கோம். ஓரளவுக்கு சிட்டி கிராமம் சூழ்ந்த ஒரு பகுதி. இங்கே நாட்டுக்கோழி நான் பார்த்தே வருஷக்கணக்கில் ஆகுது. ஏன்னா அப்படி நாட்டுக்கோழி இறைச்சி அப்படிங்கிறது அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்து, வலிமை. பிராய்லர் கோழியில் வலிமை இல்லை, நச்சு இருக்குது, உடலுக்கு கேடுன்னு எந்த ஒரு சயின்டிஃபிக்கான ப்ரூஃபும் கிடையாது. ஃபாரின்ல எல்லாமே பிராய்லர் தான். ஃபாரின்ல என்ன நோய் வந்து எல்லாருமே படுத்துட்டு இருக்காங்களா என்ன? இறைச்சி அப்படிங்கிறது ஒரே மாதிரி. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாட்டுக்கோழி ஒரு கோழி வளர்ந்து அடிச்சிங்கன்னா ஒரு 2 கிலோ வந்தாவே பெருசு. இங்கே இருக்கிற ஜனத்தொகைக்கு ஒரு மனுஷன் டெய்லி 1 கிலோ சாப்பிடுவான். ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா 5 கிலோ 6 கிலோ தேவைப்படும். எங்கே போகிறது நாட்டுக்கோழிக்கு 5 கிலோ 6 கிலோ நாட்டுக்கோழிக்கு? அதனால் பிராய்லர் இறைச்சியாக இருந்தாலும் பிராய்லர் முட்டையாக இருந்தாலும் உடலுக்கு கேடு கிடையாது. அது நீங்கள் தவறான விஷயத்தை நினைக்க வேண்டாம். உடலுக்கு கேடு அல்ல, அளவுக்கு மிஞ்சினாதான் அமிர்தமும் நஞ்சு. கரெக்டான அளவுகளில் சாப்பிடலாம். முட்டை, இந்த பிராய்லர் முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, எந்த முட்டையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சம அளவான சத்துக்கள் தான். தினம் 2 முட்டை. நான் எப்பயுமே சொல்கிறது, பெண்களுக்கும் சொல்கிறது, ஆண்களுக்கும் சொல்கிறது, குழந்தைகள்னா ஒரு முட்டை. சரிவிகித உணவு பட்டியல்னு இதை சொல்லுவோம். சில உணவுகளை நம்மளோட உணவில் கண்டிப்பாலும் இருக்கணும்னு சொல்லுவோம். சில உணவுகள் ஸ்கிப்பே பண்ண முடியாது. உப்பு டெய்லி போட்டு தான் சமைக்கிறோம். உப்பு இல்லாமல் ஒரு 4 நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, உடம்பு 5வது நாள்லாம் ரொம்ப ஒரு மாதிரியான தொலை தொலை தொலைன்னு ஆகி போயிடும். ஒரு 5 நாளைக்கு கார்போஹைட்ரேட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள், டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க, சர்க்கரை லெவல் சர்ருன்னு குறைஞ்சி போயிடும், பிரச்சனை வந்துடும். இது பேர் சரிவிகித உணவுன்னு சொல்கிறோம். ஸ்கிப் பண்ண முடியாத உணவுகள் இதெல்லாம். கார்போஹைட்ரேட்டில் குளுக்கோஸ் இருக்குது, கார்போஹைட்ரேட்டில் எனர்ஜி இருக்குது, மசில் கெயின் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அங்கே நம்ம வைக்கணும். நீங்கள் காய் சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். விட்டமின்ஸ் வந்து வெளியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும், சூரியன்லேருந்து விட்டமின்ஸ் கிடைக்கும். நாம் அடிஷ்னலாக ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், ஏதாவது ஒரு பலகாரம் சாப்பிட்றோம், எதில் இருந்தாவது பிற சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் உப்பு, சர்க்கரை இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து நாம் இன்டேக் பண்ணணும், நாமளாக செல்ஃபாக இன்டேக் பண்ணணும். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் சர்க்கரையும் உப்பும். அதே மாதிரி புரதமும் நாமளாக எடுத்துக்கணும். சில பருப்பு வகைகளில் புரதம், அது சாரி, எல்லா பருப்பு வகைகள்லையுமே புரதம் இருக்குது. அதுதான் நம்ம சொல்கிறோம் சாம்பார். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு இட்லி சாம்பார், சட்னி கூட எடுத்துக்கணும். சட்னி நம்ம வந்து வேர்க்கடலை போட்டு அரைக்கிறோம், பொட்டுக்கடலை போட்டு அரைக்கிறோம், அது புரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன்ஸ். காலையில் ஏதாவது ஒரு பருப்பு டால் வச்சு சாப்பிட்றது. இந்த புரோட்டீனில் சரிவிகித உணவு கரெக்டாக பேலன்ஸ் ஆகணும்னா தினம் 2 முட்டை. வயது வந்து ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா 2 முட்டை, வேக வைத்த 2 முட்டைகளை எடுத்துக்கலாம். முழுசாக சாப்பிட்லாம். சில பேர் வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிட்ணும், சில பேர் மஞ்சக்கரு மட்டும்தான் சாப்பிட்ணும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, முழுசாக நீங்கள் சாப்பிட்லாம். 2 முட்டை. குழந்தைகள் ஒரு 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னா ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும் டெய்லி. இது நீங்கள் காலையில் சாப்பிட்லாம், மதியானம் சாப்பிட்லாம், இரவு எப்போனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தான் அப்போ தான் கிடையாது. தினம் ஒரு அடல்ட் வந்து 2 முட்டை தாராளமாக சாப்பிடலாம். சரிங்களா? சரிவிகித புரோட்டீன் கிடைக்கும். ஆண்கள் எடுத்துக்கிறதுனால, டெய்லி 2 முட்டை ஆண்கள் எடுத்துக்கிறதுனால பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதில் குறிப்பாக ஆண்மை பிரச்சனை, டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை வந்து அபரிவிதமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், புரதத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும், உடலில் இருக்கிற பல்வேறு விதமான மறைமுக பிரச்சனைகளை நீக்கிறதுக்கும் உங்களோட உடல் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு ஆக்டிவ்னஸை கொடுக்கறதுக்கும் இந்த முட்டை யூஸ் ஆகும். ஸோ தினம் 2 முட்டைகள் எடுத்துக்கிறது ஒரு முக்கிய கடமையாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆண்களுக்கு இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் குளிக்கிற நீர். சில பேர் வந்து பச்சை தண்ணியில் குளித்தா ஆண்மைக்கு நல்லதுங்கிறாங்க, சுடு தண்ணியில் குளித்தா ஆண்மைக்கு நல்லதுங்கிறாங்க. எந்த தண்ணியில் குளிக்கிறது? முதல்ல குளிக்கிறது முக்கியமானு சில பேர் கேட்பாங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு காலையில் ஒரு டைம் குளிக்கணும், நைட்டு ஒரு டைம் குளிச்சே ஆகணும். அட்லீஸ்ட் டெய்லி ஒன்ஸ் ஆவது குளிக்கணும். எப்பயுமே குளிப்பதற்கு ஏற்ற நீர் பொறுக்கும் பதத்தில் இருக்கிற வெதுவெதுப்பான தண்ணி. ரொம்ப குளிர்ந்த தண்ணியும் நல்லதுன்னு சொல்லிட முடியாது. சிலருக்கு நீர் உடம்பு அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். அந்த நீர் உடம்பு இருந்ததுன்னா சளி டக்குன்னு பிடிக்கும், சைனஸ் பிடிக்கும், தலைவலி வரும். ரொம்ப சூடான தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக தூக்கமாக தான் வரும், வலிஞ்சிட்டே இருப்பீங்க தூக்கமாக. ஸோ ரெண்டுமே பிரச்சனை. வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப வெது வெதுப்பாக இருக்கணும். தொட்டிங்கன்னா சூடாகவும் இருக்கக்கூடாது, ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் இருக்கிற தண்ணி தான் உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும், உடலுக்கு ஒரு ஆக்டிவ்னஸை கொடுக்கும். இதை தவிர்த்து பச்சை தண்ணியில் குளிச்சா அல்லது வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சா அல்லது சுடு தண்ணியில் குளிச்சா ஆண்மைக்கு பிரச்சனைங்கிற எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. சுடு தண்ணியில் குளிச்சா ஆண்மை இருக்காதுன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. பச்சை தண்ணியில் குளித்தாலும் பிரச்சனை அப்படிங்க அந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் இல்லை. உடலுக்கு ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்கணும்னா வெது வெதுப்பான தண்ணியே சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேண்டாம். ஆண்கள் வந்து நிறைய பேர் இந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் தான் ரொம்ப வீழ்ந்து போகிறாங்க. ஒரு ஆணை ரீசன்னாக பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் தினம் ஒரு முறையாவது இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறார். நான் கேட்டேன், டெய்லி ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, எவ்வளோ நாள் விரும்பி அதை சாப்பிடுவீங்க? ஒரு வாரம் சாப்பிடுவோம், 4 நாள் சாப்பிடுவீங்க, 5ஆவது நாள் லைட்டாக மூஞ்சி சுளிப்பீங்க. அப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து அந்த பிரியாணி ஆசையே போயிடும். அப்புறம் ஒரு மாதம் கழித்து திருப்பியும் சாப்பிடுவீங்க, விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த மாதிரிங்க இந்த பிரியாணி. ஏன் நான் இதை உதாரணத்துக்கு நான் சொன்னேன்னா, நம்மளோட மனம் அப்படித்தான். ஒரு விஷயத்தை திரும்ப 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 செய்யும்போது கொஞ்ச நாளைக்கு அது வேணான்னு நம்மளோட மனசு சொல்லும். அதனால் தினம் நீங்கள் இல்லறத்தை வச்சுக்கணும்னு விரும்ப வேணாம். சித்தர்களின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை திருப்திகரமான இல்லறமே சிறந்தது. இருவரும் உச்சத்தை அடையணும். அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறையே சிறந்தது. இன்றைக்கி நவீன காலம், மாதத்துக்கு ஒரு முறைலாம் இருக்க முடியாது, கொஞ்சம் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். வாரத்துக்கு 2 முறை வச்சுக்கோங்க. அதாவது கல்யாணமான புதிதில் உங்கள் இஷ்டம் போல் இருங்க. கொஞ்சம் நாட்கள் கடந்த பிறகு வாரத்தில் 2 முறை ஓகேவாக இருக்கும். மற்றபடி கட்டாயத்தின் பேரில் இருக்க வேண்டாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது இருங்க. மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட இருங்க. 2 பேரும் திருப்தி அடையணும். அதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். திருப்தி அடையாத இல்லறத்தை நீங்கள் தினமும் இருந்தாலும் அதில் யூஸ் இல்லை. ஆணும் உச்சத்தை அடையணும், பெண்ணும் உச்சத்தை அடையணும். அதுக்கு என்ன வழிகள்? நம்ம வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் என்னங்கிறது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை திருப்திகரமான இல்லறமே போதுமானது. என்றும் இளமையோடு இருக்க, என்றும் ஆண்மையோடு இருக்க பல்வேறு உணவு பழக்க வழக்கங்களையும் பல ரகசியமான டிப்ஸையும் இந்த வீடியோ மூலமாக உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.